பிறகு நீங்கள் ஐபிஎஸ் ஆபீசர் ஆன பிறகு அந்த பொண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ரெண்டு கிலோ தங்கம் கேட்டீங்களா இல்லையா? நீங்கள் ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்கு உரிய தகுதியோடு நீங்க நடந்துக்கிட்டீங்களா? அந்த பெண்ணுகிட்ட பேசின பேச உரையாடல்கள் அனைத்தையும் இணையதளத்துல போய் அதை அனைத்தையும் வந்து நீங்க அழித்தீர்களா இல்லையா? இது ஒரு காவல்துறை உயர் அதிகாரி செய்யற வேலையா? இது கிரிமினல் செய்யற வேலை. அந்த வேலையை நீங்க செஞ்சீங்களா இல்லையா? மறுக்க முடியுமா மதிப்புக்குரிய வருண்குமார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை? இப்படி ஒரு குற்றவாளியை போல் இருக்கக்கூடிய நீங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானிடம் டெஃபர்மேஷன் கேட்பது வேடிக்கையாக இருக்கிறது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கடன் நடந்து முடிந்த போராட்டம் வந்து நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துனாங்க. அது நடத்தப்பட்டதற்கு முன்னூறு பேர் மேல வழக்கு தொடர் வழக்கு தொடர்றதா காவல்துறை அறிவிச்சிருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அனுமதி வாங்காமல் நீங்கள் வந்து போராட்டம் நடத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்துருக்காங்க முந்நூறு பேர் மேலே. இது தமிழ்நாட்டில் பல இடங்களில் இது மாதிரி வந்து ஐநூறு பேர் மேலையெல்லாம் திருச்சியில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ஒரு காவல்துறை முன்னெடுக்கிற ஒரு சாதாரண வழமையான ஒரு நடவடிக்கை தான். ஆனால் இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டால், ஏன் அனுமதி கொடுக்கல? நீங்கள் அனுமதி மறுத்ததற்கான ஒரு காங்க்ரீட் ரீசன் உங்களால் சொல்ல முடியுமா? காவல்துறை சொல்ல முடியுமா? என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அந்த வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதுனால என்ன நடந்துட போகுது? அல்லது ஏதேனும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அல்லது ஏதேனும் ஒரு விடயம் இருக்கு, அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? நான் கேட்குறேன். அரசுக்கு எதிராக அரசை விமர்சித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதென்பது ஒரு ஜனநாயக வழிமுறை. அந்த ஜனநாயக வழிமுறையை நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததினுடைய நோக்கம் என்ன? முதல்ல ஏன் அங்கு சட்டம் மீறப்படுகிறது? ஏன் அனுமதி மீறப்படுது? நீங்க மறுத்ததால வந்து மீறப்படுது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், நீங்கள் அனுமதித்திருந்தாலும் இப்ப என்ன பேசணுமோ அதைத்தானே நாங்கள் பேசியிருக்க போறோம். இப்ப என்ன நடந்துருச்சு? ஏன்னா திமுக அரசுக்கு எதிராக மக்கள் கொந்தளிச்சு எழுந்துட்டாங்களா? இல்ல திமுக அரசு கவிழ்ந்து போச்சா? நான் கேட்கிறேன். இப்ப இப்ப நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அரசுக்கு எதிராக அல்லது அரசிடம் கோரிக்கை வைத்து என்ன கருத்துக்களை எல்லாம் பேசினார்களோ அதே கருத்தைத்தான் நீங்கள் அனுமதித்திருந்தாலும் பேசியிருக்க போகிறார்கள். அதனால காவல்துறை போய் அனுமதி கேட்டவுடனே அரசுக்கு நீங்க ஏதோ சாதகமா செயல்படுறது போல நினைச்சு அனுமதியை மறுத்துவிட்டு, அனுமதியை மறுத்த பிறகு இது காலத்தின் கட்டாயம், மக்களுக்கு சில உண்மைகளை சொல்லியே ஆக வேண்டும், மக்கள் மன்றத்தில் நாங்கள் பேசியே ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினால் நீங்கள் சட்டத்தை மீறிவிட்டீர்கள், நீங்கள் காவல்துறையினுடைய அனுமதியை பெறாமல் நிகழ்ச்சியை நடத்திவிட்டீர்கள் என்று முன்னூறு பேர் மேல நீங்க வந்து வழக்கு போட்டிருக்கீங்க. அங்க திரண்டிருந்தது ஐயாயிரம் பேர்.
அந்த ஐயாயிரம் பேர் மேலேயும் நீங்கள் வழக்கு போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப சரி. அது என்ன முந்நூறு பேர் மேலே வழக்கு? நான் கேட்குறேன். திரண்டிருந்தது ஐயாயிரம் பேருக்கு மேலே திரண்டிருந்தார்கள். அத்தனை பேர் மேலேயும் நீங்கள் வழக்கு போட்டிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு முந்நூறு பேர் மேலே வழக்கு போட்டால் என்ன அர்த்தம்? அதனால இது நாம் தமிழர் கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு முழு மூச்சோடு வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இது. அதனால் எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. இந்த வழக்கு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடாது.
சீமான் மீது நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. சீமான் வந்து இழிவா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. ஏழு வாரத்துக்குள்ள பொது வெளியில சீமான் வந்து மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அவர் மீது சட்ட ரீதியா நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது இதை வந்து திருச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கிற மதிப்புக்குரிய வருண்குமார் அவர்கள் இந்த நோட்டீஸை அனுப்பியிருக்கார். இந்த நோட்டீஸ் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் அவர் பேசியதற்காக அனுப்பப்பட்ட நோட்டீஸு கிடையாது. இதற்கு முன்னு அண்ணன் வந்து இதுக்கு முன்பு பேசிய ஒரு பேச்சுக்காக அவர் மான நஷ்ட வழக்கு ரெண்டு கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு கேட்டு அவர் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கார். இப்போ நம்ம என்ன சில கேள்விகளை வந்து கேட்க வேண்டியிருக்குன்னா, மதிப்புக்குரிய வருண்குமார் அவர்களே, நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். நீங்கள் வந்து எப்பவுமே இந்த இணையதளங்களில் இருந்துக்கிட்டு எப்போவுமே இணையதளங்களில் பேசுகிறவங்களுக்கெல்லாம் வந்து பதில் போட்டுக்கிட்டே உட்காந்துருக்கிறீங்க. உங்கள் உங்களை பற்றின வருகிற எல்லா புகைப்படங்களுமே செல்ஃபோனை நோண்டுறது மாதிரியே வருது. வீடியோக்கள் எல்லாமே செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது மாதிரியே வருது. உங்களுக்கு என்ன வேலை? செல்ஃபோன் நோண்டுறது தான் உங்களுக்கு வேலையா? செல்ஃபோனில் யார் என்ன பேசுகிறாங்கங்கிறது உங்களுடைய வேலையா? அல்லது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகம் கூலிப்படைகளினுடைய கொலைக்களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக சிந்திப்பது, திட்டமிடுவது உங்களுடைய வேலையா? நீங்கள் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியா, இல்லை திமுகவினுடைய மாவட்ட செயலாளரா? நான் கேட்கிறேன். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே முன்னுக்கு பின் முரணாவே இருக்கு. சாட்டை துரைமுருகன் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பேசுகிற போது முதலமைச்சர் அவர்களை இழிவாக பேசிவிட்டார் என்பது வழக்கு. இந்த வழக்கை யார் போடணும்? கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரின் கீழ் இயங்குகிற அந்த காவல்துறை துரைமுருகன் மேல வழக்கு போடணும். ஆனால் நீங்க அன்னைக்கு எந்த இடத்துல இருந்தீங்க பொறுப்புல? திருவள்ளுவர் மாவட்டத்தினுடைய எஸ்பியா நீங்க அன்னைக்கு இருந்தீங்க. உடனே நீங்க திருவள்ளுவர் மாவட்டத்தில் குறித்து சாட்டை துரைமுருகன் சாட்டை வலையொலியில தவறா பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு வழக்கை சோடித்து அங்கிருந்து சாட்டை துரைமுருகனை இங்க கூட்டிட்டு வந்து அவர் மேல வழக்கை போட்டு அவரை வந்து தண்டிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இது ரொம்ப இது சரியானதா? யோசிங்க. அதே மாதிரிதான் இப்போ கலைஞர் ஐயா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் குறித்த ஒரு பாடலை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சாட்டை துரைமுருகன் பாடுறார். அவரு அவர் மேல வழக்கு தொடுக்க வேண்டியது விழுப்புரம் எஸ்பி வழக்கு தொடுக்கணும். விழுப்புரம் காவலர்கள் அவர் மேல வந்து வழக்கு தொடுத்து வழக்கு நடத்தணும். ஆனா நீங்க எங்க இருக்கிறீங்க? திருச்சியில இருக்கீங்க. திருச்சி எஸ்பிக்கு இது என்ன வேலை நான் கேட்கிறேன். அப்போ உங்க வேலை என்ன? திமுகவுக்கு சொம்பு தூக்குறது உங்க வேலையா? நிறுத்திக்குங்க. உதயநிதி ஸ்டாலின் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதல் ஷோ போய் பார்க்கணும்னு டியூட்டி எல்லாம் விட்டுட்டு அன்யூனிஃபார்ம்ல போய் படம் பார்த்துட்டு வர்றீங்க பாருங்களா. இதுதான் உங்க கேடர். இதுதான் நீங்க வகுக்கிற பதவிக்கு நீங்கள் செலுத்துகிற மரியாதை. ஒரு காவல்துறை அலுவலர், காவல்துறை அதிகாரி, மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிற நீங்கள் ஒரு நடிகர் ஒருத்தரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் முதல் காட்சி பார்ப்பேன்னு போய் ஒரு ரசிகன் போல போய் தியேட்டர்ல படம் பார்க்கிற உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது சொல்லுங்க பாப்போம். அந்த பதவிக்கே நீங்கள் பொருத்தமற்றவர் என்பதை நீங்கள் உணரவில்லையா? நான் கேட்கிறேன். அதை தாண்டி உங்களை பற்றி பொதுமக்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நீங்க ஐபிஎஸ் அதிகாரி ஆவதற்கு படித்து கொண்டிருக்கும் போது ஒரு பெண்ணை காதலித்தீர்கள். அந்த பெண் உங்களுக்கு நிறைய பொருளாதார ரீதியா பல வகையில பயங்கரமா உதவியா இருந்தாங்க. பிறகு நீங்கள் ஐபிஎஸ் ஆபீசர் ஆன பிறகு அந்த பொண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ரெண்டு கிலோ தங்கம் கேட்டீங்களா இல்லையா? மெர்சிடஸ் பென்ஸ் கார் கேட்டீங்களா இல்லையா? அந்த பெண் கொண்டாந்து வழக்கு தொடுத்த போது நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்கள் ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்கு உரிய தகுதியோடு நீங்க நடந்துக்கிட்டீங்களா? அந்த பெண்ணுகிட்ட பேசின பேசு உரையாடல்கள் அனைத்தையும் இணையதளத்துல போய் அதை அனைத்தையும் வந்து நீங்க அழித்தீர்களா இல்லையா? இது ஒரு காவல்துறை உயர் அதிகாரி செய்யற வேலையா? இது கிரிமினல் செய்யற வேலை. அந்த வேலையை நீங்க செஞ்சீங்களா இல்லையா? மறுக்க முடியுமா மதிப்புக்குரிய வருண்குமார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை? நான் கேட்கிறேன். அப்ப அந்த பெண் வந்து வழக்கு தொடுத்தாங்க. உங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி நீங்க ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிறதுனால அந்த வழக்கை எடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தினீங்களா இல்லையா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வச்சீங்களா இல்லையா? அந்த பெண் பிறகு உச்ச நீதிமன்றத்தில் போய் கதறி கண்ணீர் வடித்து நின்ற போது உச்ச நீதிமன்றம் தன்னுடைய விசாரணையை முழுமையாக முடுக்கிவிட்டு உயர்நீதிமன்றத்தை கண்டித்ததா இல்லையா? இப்படியெல்லாம் ஒருவர் அயோக்கியத்தனம் செய்திருக்கிறார். ஒரு பெண்ணிட்ட ரெண்டு கிலோ தங்கம் கேட்டு மிரட்டி இருக்கிறார். அவருடைய இணைய அவர் பேசின பேச்சுக்களை எல்லாம் இணையத்துல போய் அவர் செல்போன்ல இருந்த அத்தனையிலையும் அழித்திருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் செய்யற வேலையா அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை கண்டித்ததா இல்லையா? அதன் பிறகு நீங்கள் சமரசமாக நாங்கள் போய்விடுகிறோம் என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து சமாதானப்படுத்தியதாக செய்திகள் இணையதளங்கள்ல பக்கத்துக்கு பக்கம் எல்லா இணையதளங்கள்லையும் கிடக்குதே. இப்படி ஒரு குற்றவாளியை போல் இருக்கக்கூடிய நீங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானிடம் டெஃபர்மேஷன் கேட்பது வேடிக்கையாக இருக்கிறது.
ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்கு இருக்கக்கூடிய பண்பு கிடையாது. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க தமிழகத்துல, எவ்வளவோ பெரிய பெரிய ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாங்களா? யாராவது ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் ட்விட்டர்ல உட்காந்துக்கிட்டு பதிவு போட்டுட்டு உட்காந்துருக்காங்களா? நான் கேட்கிறேன், உங்கள் வேலை அதுவா? இதையெல்லாம் கடந்து செல்லணுமா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி இதையெல்லாம் கூப்பிட்டுட்டு வரணுமா? இன்னைக்கு என்ன ஆகுது? இன்னைக்கு உங்களை பத்தின பர்சனல் செய்திகள் யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. வருண்குமாருங்கிறவர் மேல இருக்கிற இவ்வளவு இப்ப நான் சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நீங்க சீமான் அவர்களுக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்பியதன் மூலமாக நீங்கள் யார் என்று இணையதளங்கள்ல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தேடுகிற போது உங்களை ஒரு பெரும் குற்றவாளி போல எல்லாரும் பார்க்கறாங்க. இந்த ஆளெல்லாம் எப்படி ஐபிஎஸ் ஆபீசரா போட்டாங்க? இவ்வளவு பெரிய பிழை செய்துவிட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் பதினைந்து நாட்கள் சிறைப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளியை உச்சநீதிமன்றத்தில் போய் தான் செய்த குற்றங்களை ஒப்புக்கொண்டு பதினோரு லட்சம் ரூபாய் தண்டம் கட்டின ஒரு ஆளை எப்படி வந்து ஒரு மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளரை போட்டிருக்காங்கன்னு சொல்லி இன்னும் இணையதளங்கள் எல்லாம் இளைஞர்கள் தேடி உங்களை பற்றி தெரிந்து கொண்டு எல்லோரும் இன்றைக்கு கவலைப்படுகிறார்கள். மிக கடுமையான கண்டனங்களை எல்லோரும் பதிவு செய்கிறார்கள். அதனால நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி மாதிரி நடந்துக்குங்க. உங்க வேலை என்னவோ அந்த வேலையை செய்யுங்க. எங்கேயோ ஒருத்தன் பேசினாங்கிறதுக்கு எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அவன் மேல வந்து வழக்கு போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு ரவுடிகள் பொறிக்கைகள் செய்யற வேலை. திமுகவுக்கு சொம்பா இருக்கணும்னா இப்ப எப்படி மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்து ஒரு அரசியல் கட்சியின் மாநில தலைவராக இருக்காரோ, அதுபோல உங்களுக்கு துணிச்சல் இருந்துச்சுன்னா திமுகவில் நீங்கள் இயங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் திமுகல வந்து ஒரு பொறுப்பு வாங்கிட்டு நீங்க வேலை செய்யுங்க. உங்களை யார் வேணான்னு சொன்னது? ஆனால் மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு ஐபிஎஸ் அதிகாரியாக ஒரு மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்து கொண்டு இது போன்ற வேலைகளை நீங்கள் செய்யாதீர்கள். இது மக்கள் மன்றத்தில் எடுபடாது. அண்ணன் செந்தமிழன் சீமான் என்பவர் இன்றைக்கு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவரோட உங்களுடைய இந்த மோதல் போக்கை இதோட வந்து நிறுத்திக்குங்க. நீங்கள் மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவல்துறை அதிகாரி. இந்த சமூகத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கான வேலைகளை நீங்கள் செய்யக்கூடாது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை நீங்கள் கைது செய்தால், அந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது நீங்கள் வழக்கு தொடுத்தால் அது எவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு சிக்கல்களை எல்லாம் உருவாக்கும் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.